நம்ம எல்லாரும் இந்த வருஷத்தின் கடைசி நாளுக்குள்ள வந்திருக்கிறோம்ல. இந்த வருஷம் முழுசும் ஆண்டவர் நம்ம கூட இருந்து நம்மளை கரம் பிடித்து நடத்தி இருக்கிறார்ல. ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்தக்கூடிய இந்த நாள் நல்ல நாளாய் நம்முடைய வாழ்க்கையில அமையணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் உங்களை பார்த்து விரும்புகிறோம். இந்த வருடம் முழுவதும் தேவன் நம்மை நடத்தி வந்த பாதைகளெல்லாம் நம்ம நினைத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஆண்டவருக்கு எத்தனை நாவுகள் இருந்தாலும் நன்றி செலுத்த போதவே போதாது. அவர் உங்களுடைய வாழ்க்கையில அவர் போதுமானவராய் இருந்திருக்கிறார். அவர் உங்களுடைய வாழ்க்கையில எத்தனையோ அற்புதங்களை இந்த வருடத்துல செய்திருக்கிறார். நீங்க எதிர்பார்த்திருக்கிற காரியங்களை தேவனிடத்துல இருந்து நீங்க பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை இந்த நாள் நீங்க தேவ சமூகத்துல ஒரு மணி நேரம் நீங்க செலவிட்டு அவர் உங்க வாழ்க்கையில செய்த அற்புதங்களெல்லாம் நீங்க எழுதி பாருங்களேன். ஒரு நோட் எடுத்துக்கோங்க, ஒரு பென் எடுத்துக்கோங்க. கொஞ்ச நேரம் தேவ சமூகத்துல அமைதலோடு இந்த நேரத்தை நீங்க செலவிடும்படி நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க அடுத்து துவங்க போற ஒரு புதிய ஆண்டு 2026வது ஆண்டு உங்களுடைய வாழ்க்கையில இன்னும் பெரிய காரியங்களை தேவன் உங்களுடைய வாழ்க்கையில செய்ய முடியும். ஆண்டவர் இந்த வருஷம் முழுவதும் செய்த நன்மைகளை நாம் நினைத்து பார்ப்போம். அநேக காரியங்களை ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்டிருப்போம். ஆண்டவரிடத்துல கேட்டு பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை காட்டிலும் கேளாமல் தேவன் எத்தனையோ அதிசயங்களையும் எத்தனையோ நன்மைகளையும் நம்முடைய வாழ்க்கையில கட்டளையிட்டிருப்பார். அப்படி நன்மை செய்த ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்தும் விதமாக இந்த நாளை நம்ம செலவிட்டோம் அப்படின்னு சொன்னா தேவன் நம்மளை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவார். ஆண்டவர் செய்த அற்புதங்களெல்லாம் நம்ம அந்த வேதத்துல பார்க்கிறோம். ஆண்டவர் 10 குஷ்டரோகிகளை சுகப்படுத்தி அனுப்புகிறார். அப்போ அப்படி அனுப்பும் பொழுது ஒரே ஒரு குஷ்டரோகி மட்டும்தான் சுகமாகி ஆண்டவர்கிட்ட நன்றி செலுத்த வந்தாங்க. அப்ப நன்றி செலுத்த வந்த அந்த குஷ்டரோகியை பார்த்து ஆண்டவர் கேட்கிறாரு, மற்ற 9 பேர் எங்கே அப்படின்னு சொல்லி. யோசிச்சு பாருங்க, அந்த நாட்களை குஷ்டரோகங்கிறது ஒரு கொடூரமான ஒரு வியாதி. அந்த குஷ்டரோகம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அவங்கள ஊரை விட்டு புறம்பே வச்சிருவாங்க, தள்ளி வச்சிருவாங்க. அவங்க உற்றார்கள், உறவினர்கள், நண்பர்கள் யாரோடையும் அவங்க பழகவே முடியாது. அப்பேற்பட்ட நிலைமையில இருந்த அவங்களுடைய வாழ்க்கையில தேவன் மிகப்பெரிய அற்புதத்தை செஞ்சிருக்கிறாரு. அப்ப அந்த அற்புதத்தை பெற்றுக்கொண்டவங்க ஆண்டவர் கண்டிப்பா வந்து நன்றி செலுத்திருக்கணும்ல. ஆனா அவங்க நன்றி செலுத்தாதபடி அவங்களுடைய இருதயம் நன்றி இல்லாத ஒரு இருதயமா மாறினதுனால அவங்க வாழ்க்கையில அற்புதங்களை பெற்றுக்கொண்டாலும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தாம அவங்க திரும்பி போயிட்டாங்க. அந்த 10 குஷ்டரோகியில ஒருத்தன் மட்டும்தான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினாங்க. அப்ப இயேசு அவங்கள பார்த்து கேட்குறாங்க, மற்ற 9 பேர் எங்கே அப்படின்னு சொல்லி. அப்ப ஆண்டவர் இயேசு நம்மிடத்துல எதிர்பார்க்கிற காரியம் என்ன அப்படின்னு சொன்னா, நம்முடைய நன்றியை அவர் எதிர்பார்க்கிற தேவனா இருக்கிறாரு. நாள்தோறும் அவருக்கு நன்றி செலுத்தணும். ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு நம்ம ஜீவனோடு இருக்கிறோம், நம்ம நல்லா சுவாசிக்கிறோம், நமக்கு நல்ல பார்வையை தந்திருக்கிறாரு. வெளிப்பிரகாரமான அவயவங்கள், உள்ளான சரீரத்துக்குள்ளான அவயவங்கள் எல்லாவற்றையும் தேவன் நேர்த்தியாய் செயல்பட வச்சிருக்கிறார். நம்ம சுவாசிக்கிறதுக்கு சுத்தமான காற்றை கொடுத்திருக்கிறார். நிறைய இடங்கள்ல பார்க்கும்போது ஒரு பொல்யூஷனான ஏரை தான் மக்கள் சுவாசித்து கொண்டு இருக்கிறாங்க. ஆனா நம்ம இருக்கிற இடங்கள்ல ஆண்டவர் நல்ல சுத்தமான காற்றை சுவாசிக்க வச்சிருக்கிறார். குடிக்கிறதுக்கு நல்ல தண்ணீரை தந்திருக்கிறார். இதே போல நீங்க நினைச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்தி கொண்டே இருக்கணும். வேதத்துல நம்ம 103வது சங்கீதத்துல பார்க்கிறோம், அவர் செய்த உபகாரங்களை மறவாதே அப்படின்னு சொல்லி போடப்பட்டிருக்குது. அப்ப அவர் நம் வாழ்க்கையில எத்தனையோ நன்மைகளை செஞ்சிருக்கிறாரு. அதை நினைத்து பார்த்து நாள்தோறும் நம் நன்றி செலுத்துறவங்களா நம்ம வரணும். தேவ சமூகத்துல ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க வந்தோம் அப்படின்னு சொன்னா ஆண்டவர்கிட்ட நம்ம விண்ணப்பங்களை மாத்திரம் நம்ம சொல்லக்கூடாது. அதற்கு முன்பாக ஆண்டவரிடத்துல இருந்து விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கிறதுக்கு முன்பாக நம்முடைய இருதயத்துல இருக்கிற பாரங்களை அவர் சமூகத்துல கொட்டுறதுக்கு முன்னாடி, நம்ம இருதயத்துல இருக்கிற வேண்டுதல்களை அவரிடத்துல தெரிவிக்கிறதுக்கு முன்னாடி தேவனுக்கு நம்ம செய்ய வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? நன்றி செலுத்தணும். சாதாரண ஒரு மனுஷன் அவங்களுக்கு ஒருத்தவங்க உதவி செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா அந்த உதவியை பெற்றுக்கொண்ட மனுஷன் எனக்கு நன்றி சொல்லலையே, thank you சொல்லலையே அப்படின்னு சொல்லி உலக பிரகாரமான மனுஷங்களே நம்ம எதிர்பார்க்கிறோம். ஆனா அந்த உலகத்தையே படைத்த அண்ட சராசரங்களை ஆளுகை செய்கிற ஆண்டவர் நமக்கு எவ்வளவோ நன்மைகளை செஞ்சிருக்கிறாரு. அவர் செய்த நன்மைகளுக்கு ஈடாய் நம்ம எதை கொடுத்தாலும் அந்த நன்மைக்கு ஈடாய் எதுவுமே மாறாதுங்க. அவர் செய்த நன்மைக்கு ஈடாக நம்ம எதையும் செலுத்த முடியாது. அதனாலதான் சங்கீதக்காரன் சொல்றாரு, நீங்க செய்த நன்மைக்கு ஈடாய் நான் ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு உம்மை தொழுது கொள்வேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவர் நம் வாழ்க்கையில செய்த நன்மைகளெல்லாம் நினைத்து பார்த்து நாள்தோறும் நம் நன்றி செலுத்துறவங்களா மாறணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறாருங்க. நாள்தோறும் நம்முடைய வாழ்க்கையில நன்றி செலுத்தி வாழ்ற வாழ்க்கையை நம்ம துவங்கிட்டோம் அப்படின்னு சொன்னா நம்ம கேட்காத காரியங்களை கூட தேவன் நமக்கு கொடுக்கிற தேவனா இருக்கிறாரு. என் பிள்ளைக்கு இது தேவை அப்படின்னு சொல்லி அவர் அறிந்து வைத்திருக்கிறார். நம்முடைய நாவுல சொல் புறவாதற்கு முன்பாகவே அதை அவர் நமக்கு கொடுக்கிற தேவனா இருக்கிறார். அதனால இன்னைக்கு ஆண்டவர் உங்க கூட பேசுற காரியம் என்ன தெரியுமா? அருமையான மகளே, அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்க ஒவ்வொருத்தரும் எனக்கு நன்றி செலுத்துங்க. அவர் எதிர்பார்க்கிறார், உங்களுடைய நன்றிகளை எதிர்பார்க்கிறார். அந்த நன்றியை நம் தேவனுக்கு நம்ம செலுத்தும் பொழுது அன்றாட வாழ்க்கையில தேவன் நமக்கு அளவில்லாமல் ஆசீர்வதித்து நம்மை வழி நடத்துவதற்கு அவர் வல்லமையுள்ளவரா இருக்கிறார். இப்பொழுது நம்ம ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, நீர் கொடுத்த இந்த அருமையான இந்த நல்ல நாளுக்காக, இந்த நல்ல நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். ஆண்டவரே, இந்த வேளையிலையும் இந்த வருடத்தின் கடைசி நாளில் நாங்கள் வந்திருக்கிறோம் ராஜா. இந்த வருடம் முழுவதும் எங்களை கண்ணின் மணியை போல எங்களை பாதுகாத்து, எங்களை போஷித்து, எங்களை உடுத்துவித்து, எங்களுடைய தேவைகளை சந்தித்து, எங்களுடைய குறைவுகளை நிறைவாக்கி எங்களை வாழ வைத்த தெய்வமே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, உம்மிடத்துல நாங்க கேட்டு பெற்றுக்கொண்ட நன்மைகளை காட்டிலும் கேளாமல் எத்தனையோ நன்மைகளை எங்க வாழ்க்கையில நீங்க செய்திருக்கிறீங்க. நாங்க நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் உமது கிருபைங்கிறத நாங்க நினைவு கூறுகிறோம் சுவாமி. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் உமக்கு நன்றி உள்ளவங்களா நாங்க வாழ கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. நாள்தோறும் நன்றி செலுத்துகிற அந்த பழக்கத்தை எங்களுடைய வாழ்க்கையின் அனுபவமாக்கி கொள்ள கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் நன்றி நிறைந்த உள்ளத்தோடு தேவ சமூகத்துல வந்திருக்கிற தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் கண்ணோக்கி பாருங்கப்பா. அவங்க எதிர்பார்க்கிற ஆசீர்வாதங்கள், அற்புதங்கள் எல்லாம் இந்த புதிய வருடத்துல அவங்களுடைய வாழ்க்கையில நடக்கட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே ஏறெடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.